எல்இடி லைட்ஸை மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா Inventa L E D Lights Private Limited அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம். இவங்க எல்இடி லைட்ஸை மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய செக்டார்ல இருக்கக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் சென்னையில Pallikaranai அப்படின்ற பகுதியிலிருந்து இயங்கிட்டு இருக்கு. இவங்க எல்இடி லைட் செக்டார்ல இருக்கக்கூடிய நிறுவனம். இது ஒரு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட். இந்த கம்பெனியோட ஹெச்ஆர் தான் டைரக்டா ரெக்ரூட் பண்றாங்க. ஆண்கள் பெண்கள் இருபாலருக்குமே ரெக்ரூட் பண்றாங்க. சேம் ஃப்ரெஷர்ல இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் வரைக்குமே ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது பண்றாங்க. ஓகே, என்ன போஸ்ட் ரெக்ரூட் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆபரேட்டர்ஸ் அப்படின்ற போஸ்ட் ரெக்ரூட் பண்றாங்க. Machine operator and assembly helper அப்படின்றது தான் டிசிக்னேஷன். ஓகே, என்ன மாதிரியான வேலை இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அசம்பிளி அண்ட் ப்ரொடக்ஷன், அதே மாதிரி மிஷின் ஆபரேட்டர், இந்த மூணுமே இருக்கும். Tenth twelfth diploma and any degree படிச்சவங்க அப்ளை பண்ணலாம். மினிமம் அப்படின்னு ஏஜ் அப்படின்றது பதினெட்டு, மேக்ஸிமம் ஏஜ் அப்படின்றது நாற்பத்தைந்து வரை இருக்கக்கூடியவங்க அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷர்ஸ்க்கு குறைந்தபட்ச சம்பளம் அப்படின்றது பதினையாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸுக்கு பேஸ்ட் ஆன் உங்களோட சிடிசி, நீங்க எல்லாம் கடைசி கம்பெனியில என்ன சம்பளம் வாங்குறீங்களோ அந்த சிடிசியை பொறுத்து இருக்கும். Zero to two year experience இருக்கிறவங்க வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ ஃப்ரெஷர்ல இருந்து ரெண்டு ஆண்டுகள் அனுபவம் இருக்கிறவங்க வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் இருக்கிறவங்க அப்ளை பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஃபுட்டுன்றதும் அகாமடேஷன் அப்படின்றதும் கொடுத்துட்றாங்க. ஸோ வெளி மாவட்டத்துல இருந்து வந்து வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி இந்த வேலையை போய் பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல Pallikaranai சென்னையில தான் வேலை வாய்ப்பு. ஆண்கள் பெண்கள் இருபாலருக்குமே. ஸோ ஆண்கள் பெண்கள் இருபாலருக்கும் அப்படி இருந்தாலும் ஃபுட் அகாமடேஷன் கொடுத்துட்றாங்க. ஸோ வெளி மாவட்டத்துல இருந்து தங்கி வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ். இந்த வேலை வாய்ப்பு எனக்கு பிடிச்சிருக்கு. யாரை கான்டாக்ட் பண்ணணும்? இந்த கம்பெனியோட ஹெச்ஆர் தான் கான்டாக்ட் பண்ணணும். அவங்களோட கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி ரெண்டுத்தையுமே வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல கொடுத்துருக்கேன். தொடர்பு கொண்டு பேசுங்க. வரலாறு வேலை வாய்ப்பு சேவைகளோட யூடியூப் சேனல்ல நீங்க வேலை வாய்ப்பு தகவல் கொடுத்துருந்தீங்க, அதை அந்த வரலாறு வேலை வாய்ப்பு சேவையகம் பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த தகவல்களை பார்த்துட்டு தான் தொடர்பு கொள்றேன். எப்போ இன்டர்வியூ வரணும், எப்படி வரணும், என்ன டாக்குமெண்ட்ஸோட வரணும்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அதை பொறுத்து நீங்க நேரில் போனீங்கன்னா உங்களை ஒன் டு ஒன் இன்டர்வியூ பண்ணுவாங்க. இன்டர்வியூ மூலமா உங்களுக்கான வேலை வாய்ப்பு அந்த நிறுவனத்தின் ஹெச்ஆர் மூலமா கிடைக்கும் அப்படின்றதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.